Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இது அரசியல் களம், தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். Ko Pa Se சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. பீகார் தேர்தல் உண்மையா நடக்குமா? தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கடுமையான கண்டனத்தை வைத்திருக்கிறார். ஏன்னா பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருப்பதாகவும் அவங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தெரிவித்திருக்கிறாங்க. இதற்கிடையில பாஜகவுடைய மத்திய தலைமை பெரும்பாலும் அதிகார பவரை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு கடுமையான விமர்சனத்தை தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வைத்திருக்கிறார். தற்போது பீகாரில் ஓட்சோரி விவகாரம் பெரும்பான்மையாக தலித்துகள், முஸ்லீம்கள் இவங்களுடைய வாக்கு வங்கிகளை எல்லாம் நீக்குகிறார்கள் அப்படிங்கிற விவகாரம் மூலை முடுக்குகளில் சென்றிருப்பதனால கடும் கண்டனங்களை பாஜக எதிர்நோக்குகிறது. அதனால் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் முக்கியமான கேள்வியாக என்ன வைக்கிறாருன்னா, பீகார் தேர்தல் நியாயமாக நடக்குமா என கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இதில் மிக முக்கியமாக பீகாரோடைய தேர்தல் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்டோபர் இருபத்தைந்துலேருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் ஹைக் பூஜை என்ற ஒரு பூஜை நடைபெறும். இந்த பண்டிகை முடிந்த பிறகு முதல் கட்ட வாக்குப்பதிவை ஆரம்பிக்க வேண்டும்னு எல்லா கட்சிகளும் யோசனை நடத்துவதாக தகவல் வெளியாகியிருக்கு. பீகாரில் ஒட்டுமொத்தமாக இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்குது. இந்த தொகுதிகளுடைய சட்டமன்ற காலம் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நிதிஷ்குமார் அவர்களுடைய பதவி காலம் முடிவடைகிறது. முடிவடைந்த பிறகுதான் தேர்தல் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான கட்சி ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஞானேஷ்குமார், விவேக் ஜோஷி, சுபீர் சிங் போன்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறாங்க. பாட்னாவுக்கும் வருகை தந்திருக்கிறாங்க. இந்த கூட்டத்தில் என்டிஏ கூட்டணியை சார்ந்த பாஜக, ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி போன்ற கட்சிகளும் பங்கேற்றிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்த ஆர்ஜேடி, காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் பார்ட்டிகள் எல்லாமே இந்த கட்சியில் கலந்துருக்கிறாங்க. அதில் ஐக்கிய ஜனதாதளம் ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. பீகாரில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ நக்சல் அச்சுறுத்தலோ கிடையாது, அதனால் ஒரே தேர்தல் சாத்தியமே அப்படிங்கிற மாதிரி கோரிக்கையும் வைத்திருக்கிறாங்க. இதற்கிடையில தான் பீகாரில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மேற்கொள்ளப்பட்டு அதில் திருத்தப்பட்ட பட்டியலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. வெளியிட்டதில் ஏழு புள்ளி நாலு இரண்டு கோடி பேர் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பட்டியலை வெளியாயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ஏழு லட்சம் பேரை நீக்கம் செய்திருக்கிறாங்க. இந்த நாற்பத்தி ஏழு லட்சம்ல முக்கியமாக இருபத்தி இரண்டு புள்ளி ஏழு லட்சம் பெண்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த பெண்கள் எல்லாருமே முஸ்லீம் பெண்களாக இருக்கிறாங்கன்னு அகில இந்திய மகளிர் காங்கிரஸின் தலைவர் அல்கா வம்பா அவர்கள் வந்து மாபெரும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. இதற்கிடையில நாம பாற்று அதாவது இந்த பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வெற்றி பெற்றதோ அதை கணக்கெடுத்து காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதிகளிலும் முஸ்லீம் மற்றும் பழங்குடியின தலித்துகளுடைய வாக்குகள்லாம் நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைத்துட்டு இருக்கிறாங்க. இந்த பீகார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பட்டியல் திருத்தப்பட்ட பட்டியல் வெளியானதில் அந்த மாதிரியான தரவுகள்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் காங்கிரஸ் எங்கே வெற்றி பெற்றதோ அங்கே தான் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் பாஜக வெற்றி பெற்றதோ அங்கெல்லாம் பெரும்பான்மையான வாக்குகள் நீக்கப்படலை அப்படிங்கிறது இந்த திருத்தப்பட்ட பட்டியலிருந்து தெரிந்து கொள்ள முடியுது அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இப்போ பீகாரில் பாஜக வெற்றி பெறுவதற்கான ஒரு பக்கா பிளான் போட்டுட்ருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பீகார் தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டு பெண்களுக்கு மா ஆண்டுக்கு பத்தாயிரம் வீதம் தேர்தலுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, ஏன் இந்த நிதியை இதுக்கு முன்னாடியே ஒதுக்கியிருக்கலாமே, இப்போ ஒதுக்கியிருக்கிறாங்களே, தேர்தலுக்காக வாக்கு வங்கிகளை பெறுவதற்காக நிதியை ஒதுக்கி அரசியலுக்காக பாஜக ஒரு பங்கு ஒரு பக்கம் பிம்பத்தை காட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களையும் தொடர்ந்து வைத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு பக்கம் பாஜகவுக்கு ஒட்டுமொத்தமாக எண்பது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளராக நிற்பாரா இல்லை அவர் நிற்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்தே முதல்வராக நிதிஷ்குமார் அங்கே பதவி வகித்துட்டு இருக்கிறாரு. இப்போ மக்களுக்கெல்லாம் சலித்து விட்டது. ஏன்னா நிதிஷ்குமார் எந்த பிரச்சனைக்குமே குரல் கொடுக்கறதில்ல, வர்றதில்ல. தலித்துகள், பழங்குடியினர்கள், அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வி இதெல்லாம் மேம்பட்டிருக்குதா, பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைந்திருக்கா, எந்த வளர்ச்சியுமே அடையலை, அதனால இவர் முதல்வர் வேட்பாளராக நிற்க வேண்டாம்னு ஒரு பக்கம் குற்றச்சாட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாஜக ஒரு பக்கா பிளான் போடுறாங்க. அங்கே நிற்கக்கூடிய வேட்பாளர்களை மாற்றுவதற்கு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி குஜராத் மாடலை அம்பலப்படுத்த நினைக்கிறாங்க. ஏன்னா இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குஜராத்தில் முழு அமைச்சரவையும் மாற்றி பீகாரை தேர்தலை சந்தித்தாங்க. அதில் ஒட்டுமொத்தமாக நூற்றி எட்டு எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. அதில் நாற்பத்தைந்து எம்எல்ஏக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கருத்துக்கள் வெளியாகிருந்தது. அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி சத்தீஸ்கரில் எம்பிக்கள் எல்லாம் மாற்றினாங்க. அதே மாதிரி பிளானை பீகாரில் போட பார்க்குறாங்க. ஏன்னா இப்போ பீகாரில் எண்பது எம்எல்ஏக்கள் கிட்டே இருக்கிறாங்களா, அவங்கள அந்த எம்எல்ஏக்களெல்லாம் மாற்றினால் பழைய எழுபத்தைந்துக்கு மேலே இருப்பாங்க, அறுபதுக்கும் மேலே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் மாற்றி அமைத்து புது புது இளைஞர்களை கவருவதற்காக புது புது வேட்பாளர்களை நிப்பாட்டுறதுக்கு பாஜக ஒரு பக்கா பிளான் போட்டுருக்கிறாங்க. கட்சியோடைய வேட்பாளரையே மாற்ற நினைக்கிறாங்க அப்படிங்கிற தரவுகள் எல்லாம் இப்போ பீகார்லேருந்து வந்திருக்கு. பீகார் தேர்தலை ஒட்டி அவங்களுக்கு நிதியையும் இப்போ வழங்கியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நாலரை சொச்சம் கோடி தான் நிதி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பீகாருக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நிதியை ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்போ தொடர்ந்து பாஜக அரசாங்கம் ஆளக்கூடிய மாநிலங்களில் ஒரு மாதிரியும் பாஜகவுடைய அரசாங்கம் ஆளாத மாநிலங்களையும் ஒரு மாதிரியும் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறாங்க. இதில் சமூக ஆர்வலர்கள்லாம் கேள்வி கேட்குறாங்க, இத்தனை ஆண்டுகளாக அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் வளர்ந்ததா? கிள்ளி கொடுக்கின்ற மாநிலங்கள் கூட தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது, அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற மாநிலங்கள் ஏன் இன்னும் வளராமல் இருக்குன்னு தொடர்ந்து குற்றச்சாட்டை வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி பாஜக தலைமை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் ஓட்சோரி அப்படிங்கிற விவகாரத்தின் மூலமாக ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவ் அவர்களும் ஏற்படுத்தின தாக்கம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா பாஜகவுடைய எம்பி எம்எல்ஏஸ்லாம் ஓட்டு கேட்க போகிறாங்க, அங்கே விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கு. இப்போ இதற்கிடையில் பாஜக ஒரு பக்கம் நாங்கள் இந்தந்த சாதனைகள்லாம் செய்தோன்னு இவ்வளோ நிதியெல்லாம் கொடுத்தோன்னு ஒரு பக்கம் அவங்களுடைய பரப்புரையை தொடங்கியிருக்கிறாங்க. மறுபக்கம் காங்கிரஸ் இவங்க ஓட்டு திருடி தான் வாக்குக்கு வராங்க, இவங்கெல்லாம் வாக்கு திருடர்கள், ஓட்சோரி பண்ணுறவங்க, உங்களுடைய அதுவும் இஸ்லாமியர்கள் தலித்துகள் பழங்குடியின் வாக்குகள்லாம் நீக்கி பாஜகவுக்கு யார் ஆதரவாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாக்குகளை மட்டும் அவங்க வைத்து கொள்கிறாங்கன்னு ஒரு பக்கம் இவங்க குற்றம் சாட்டிட்டு வராங்க. இதற்கிடையில் பீகாரோடைய தேர்தல் களமே மாறுற மாதிரி பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய கட்சி ஜென் சுராஜும் களமிறங்க இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறாரு, இளைஞர்களுக்கான புதிய வேலைவாய்ப்பு உத்தியை நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி சிராக் பாஸ்வான் என்டிஏ கூட்டணியில் தான் இருக்கிறாரு. எனக்கு வந்து ஒவ்வொரு தொகுதிகளிலும் இருபத்தி ஐந்தாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வாக்குகள் இருக்குது, அதனால எனக்கு தலித்துங்களோட வாக்கெல்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது, தலித்துக்கள் பழங்குடியினர்கள் இஸ்லாமியர்களோட வாக்கை தான் நீக்கியிருக்கிறாங்க. அவங்களோட வாக்கெல்லாம் சிராக் பாஸ்வானுக்கு போகுமா இல்லை தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்புகள், லோக்போல் கருத்து கணிப்புகள் என்ன சொல்லுது, தேஜஸ்வி யாதவ் அவர்கள் தான் பீகாரில் முன்னிலை வகிக்கிறாரு, மற்ற கட்சிகள் எல்லாம் பின்னாடி வகிக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவ் தான் அவர்களுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது அப்படின்னு அப்படின்னு கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் மிக முக்கிய காரணம் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி நடக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் இந்தியாவோட அரசியலமைப்பு புத்தகத்தை போகும் இடமெல்லாம் கொண்டு சென்று மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான். அவங்களோட கூட்டணியில தேஜஸ்வி யாதவ் அவர்கள் இருப்பது மிகவும் பெருமை மிக்குதுன்னு அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் பத்திரிகையாளரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. களத்தில் ஆய்வு பண்ண விதத்துல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக மறுபடியும் ஆட்சிக்கு வர நினைக்கிறது பாஜக. ஆனால் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்லையும் பல வாக்காளர்கள் நீக்கம், டக்கா சட்டமன்ற தொகுதியில் எண்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கம். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அறுபத்தி ஐந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருந்தாங்க. அதில் வந்து ஏன் நீக்கினாங்க, எதுக்காக நீக்கினாங்கங்கிற ஒரு தெளிவான பார்வை தேர்தல் ஆணையம் வைக்கல. இப்போ திருத்தப்பட்ட பட்டியலில் நாற்பத்தி ஏழு லட்சம் நீக்கம். செப்டம்பர் ஒன்று வரைக்கும் பதினாறு லட்சம் பேர் தான் புதிய வாக்காளர்களாக இணைக்கப்படுறதுக்கான பட்டியல் வெளியாகியிருக்குன்னாங்க. ஆனால் இப்போ திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலில் கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கு மேலே புதிய வாக்காளர்களை ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பாஜகவிற்கு யார் யாரெல்லாம் வாக்களிக்க விருப்பமில்லாதவர்கள் வாக்குகளை நீக்கிவிட்டு விரும்பவர்கள் வாக்குகளை ஆட் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகங்களெல்லாம் எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால தான் ஒட்டுமொத்தமாக தேஜஸ்வி யாதவ் இந்த முறை பீகார் தேர்தல் நியாயமாக நடக்குமா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நியாயமாக நடந்தாலும் நடக்கலினாலும் ஆட்சி பொறுப்பிற்கு நல்ல தலைவரை தேர்ந்தெடுப்போம். அதற்கு பீகார் மக்கள் விழிப்புணர்வுடன் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன திட்டங்கள் இது நாள் வரையிலும் பீகாரில் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆராய்ந்து நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்கள் என்று கோரிக்கை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ko Pa Se. தொடர்ந்து கோபாசையுடன் இணைந்திருங்கள்.